அனைத்து வகை அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். ஒருங்கிணைந்த கல்வி பொறியாளர்களால் மேற்கொள்ளப்பட்ட கள ஆய்வுகளின் அடிப்படையில் பள்ளிகளில் பழுதடைந்த, இடிக்கப்பட வேண்டிய வகுப்பறைகள், கழிவறைகள் மற்றும் இதர கட்டிட விவரங்கள் கண்டறியப்பட்டு TNSED administration ஆப்பில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ச்சியாக பழுதடைந்த கட்டிடங்கள் இடிக்கப்பட வேண்டிய பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வாறான நிலையில் இப்பணியின் தற்போதைய நிலையினை அறிந்து கொள்ளவும் அதன் அடிப்படையில் தொடர் நடவடிக்கை மேற்கொள்ளவும் ஏதுவாக மேற்கண்டுள்ள செயலியில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள இடிக்கப்பட வேண்டிய கட்டிடங்களின் தற்போதைய நிலையினை பின்வரும் வழிமுறையினை பின்பற்றி பள்ளி தலைமை ஆசிரியர்கள் உரிய விவரங்களை செயலியில் பதிவேற்றம் செய்தல் வேண்டும். இச்செயலினை எவ்வாறு இன்ஸ்டால் செய்து இந்த விவரங்களை பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் PLAYSTORE ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் TNSED ADMINISTRATOR அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு TNSED ADMINISTRATOR ஆப் வந்திருக்கும். அந்த டெக்ஸ்ட் மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ண சொல்லி கேட்கும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறவங்க அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் PLAYSTORE விட்டு வெளியே வந்துடுங்க. நீங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் TNSED அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஐக்கன் வந்திருக்கும். அந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ஓப்பன் பண்ணினதும் யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். TNSED SCHOOLS ஆப்பில் யூசர் நேம் பாஸ்வேர்டு எவ்வாறு டைப் செஞ்சீங்களோ அதே போல் தலைமை ஆசிரியர்கள் தங்களுடைய எட்டு இலக்க EMIS ஐடியை பயன்படுத்தி LOGIN பண்ணிக்கோங்க. நீங்கள் LOGIN பண்ணினதும் உங்களுடைய LOGIN பேஜ் வந்திருக்கும். அதில் நான்காவது ரோவில் CIVIL INSPECTION அப்படின்னு ஒரு ஐக்கன் வந்திருக்கும். அந்த ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் உங்களது பள்ளியில் CIVIL WORK சார்ந்து இன்ஜினியர் ஏதாவது விவரங்கள் அப்டேட் செஞ்சுருந்தாங்கன்னா உங்களது பள்ளியின் யூடிஐஸ் கோடு, உங்களது பள்ளியின் பெயர், அதே போல் type of project, type of work இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஏஜென்சி இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும். ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற இடத்துல not updated அப்படின்னு வந்திருக்கும். அது சார்ந்த விவரங்களை நீங்கள் அப்லோட் செய்வதற்கு உங்களது பள்ளியின் லெவன் டிஜிட் யூடிஐஸ் கோடை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் செலக்ட் the stage அப்படின்னு கேட்கும். செலக்ட் ஸ்டேஜ் நேம் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு தற்பொழுது என்ன நிலையில் இருக்கிறதோ அந்த நிலையை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்ததும் டேட் அப்படின்னு வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் இன்ஸ்பெக்ஷன் பண்ணின தேதி வந்திருக்கும். சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்ததும் அது சார்ந்த புகைப்படம் பதிவேற்றம் செய்ய சொல்லி வந்திருக்கும். நீங்கள் கேமரா ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு புகைப்படத்தை பதிவேற்றம் செய்து சப்மிட் கொடுத்து கொள்ளலாம். இது போல் அனைத்து வகை பள்ளி தலைமை ஆசிரியர்களும் தங்களது பள்ளியில் CIVIL WORK சார்ந்த பணிகள் ஏதாவது இருப்பின் அது சார்ந்த விவரங்களை TNSED ADMINISTRATOR செயலியில் மிக எளிமையாக தற்போதைய நிலையினை பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். நன்றி.